வணக்கம். R T V யின் K G F news முக்கிய செய்திகள். C P I இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பதினேழு ஆவது கோலார் மாவட்டம் மாநாடு மற்றும் மாபெரும் ஊர்வலம். இளைஞர் அநேகர் திரண்டு வந்தார்கள். காம்ரேட் ஆர் ஜோதிபாசு C P I Kolar மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில் இம்மாநாடு நடந்தது. அதில் காம்ரேட் சத்தி சுந்தரேஷ் C P I Karnataka மாவட்ட செயலாளர் துவக்க உரையாற்றினார் மற்றும் கமிரேட் ஹரிஷ் பாலா C P I தேசிய செயலாளர் கலந்து கொண்டார்.
காரல் மார்க்சின் கனவுகளை, காரல் மார்க்சின் கனவுகளை, விளாடிமிர் லெனினின் பாதைகளை, விளாடிமிர் லெனினின் பாதைகளை இந்திய நாட்டில் செயல்படுத்தும், இந்திய நாட்டில் செயல்படுத்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, C P I வாழியவே, C P I வாழியவே. B G M L தொழிலாளர், B G M L தொழிலாளர் குடியிருப்புகளை சொந்தமாக்க, குடியிருப்புகளை சொந்தமாக்க டெல்லி சென்று போராடிய, டெல்லி சென்று போராடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, C P I வாழியவே, C P I வாழியவே. B E M L தொழிலாளர், B E M L தொழிலாளர் உரிமைகள் எல்லாம் நிலைநாட்ட, உரிமைகள் எல்லாம் நிலைநாட்ட துணை நிற்கின்ற உறுதி கொண்ட, துணை நிற்கின்ற உறுதி கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே, C P I வாழியவே, C P I வாழியவே. இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், C P I Zindabad, C P I Zindabad, C P I Zindabad, C P I Zindabad, Inquilab Zindabad, Inquilab Zindabad, C P I Zindabad. ನಾವಿದ್ದೇವೆ, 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 ನಾವಿದ್ದೇವೆ. ಕಾರ್ಮಿಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಕಾರ್ಮಿಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಕಾರ್ಮಿಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಕಾರ್ಮಿಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ದಲಿತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ದಲಿತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ದಲಿತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ದಲಿತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಯುವಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಯುವಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಯುವಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ಯುವಕರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ರೈತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ರೈತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ರೈತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ, ರೈತರ ಪರವಾಗಿ ನಾವಿದ್ದೇವೆ. C P I Zindabad, C P I Zindabad, Inquilab Zindabad, Inquilab Zindabad, C P I Zindabad, C P I ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப், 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 இன்குலாப். இன்குலாப், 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 இன்குலாப். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இதில் தங்க வயல் பிஜிஎம்எல் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் மற்றும் தங்க வயலில் மக்கள் குடியிருப்புகளை சொந்தமாக்க வேண்டும். மருத்துவமனையில் மருத்துவ வசதிகள் இல்லை. நம்முடைய உயிருக்கு எந்த பாதுகாப்பும் கேஜிஎஃப் மருத்துவமனை கொடுப்பதில்லை மற்றும் பிஎம்எல் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் அவர்களுக்கு பணி நிரந்தரமாக்கப்பட வேண்டும், சம்பள உயர்த்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற நாம் போராட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோலார் மாவட்ட தலைவர் ஆர் ஜோதிபாசு பேசினார்.
இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். சிபிஐ ஜிந்தாபாத். வெல்லட்டும் சிறக்கட்டும். பதினேழாவது மாநாடு கோலாரில் மாநாடு கேஜிஎஃப் மாநாடு. வெல்லட்டும் சிறக்கட்டும். வருகிறது பார், வருகிறது பார்.
Sorry ass D J.
நூறாண்டு காடு வீரர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே! C P I, C P I, C P I Zindabad!
Bharat communist ಪಕ್ಷದ ಹದಿನೇಳನ ಜಿಲ್ಲಾ ಸಮ್ಮೇಳನ ನಡೀತಾ ಇದೆ. ಮೆರವಣಿಗೆ ಸಮ್ಮೇಳನದ ಹಾಲಿಗೆ ಇಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ನೆರೆದಿದ್ದಾರೆ. ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಭಾರತ ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ಪಕ್ಷ ಡಿಸೆಂಬರ್ ಇಪ್ಪತ್ತಾರು ಸಾವಿರ ಇಪ್ಪತ್ತೈದರಲ್ಲಿ ನೂರನೇ ಶತಮಾನೋತ್ಸವವನ್ನ ಇವತ್ತು ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ತಲುಪ್ತಾ ಇದೆ. ಇದರ ಅಂಗವಾಗಿ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲಾ ಸಮ್ಮೇಳನದಲ್ಲಿ ನೂರನೇ ವರ್ಷದ ಶತಮಾನೋತ್ಸವದ ಬಾವುಟವನ್ನ, ಅದರ ನೇಮ್ ಬೋರ್ಡನ್ನ ನಮ್ಮ ರಾಷ್ಟ್ರ ರಾಜ್ಯದ ಸಿಪಿಐ ಕಾರ್ಯದರ್ಶಿ ಕಾಮ್ರೇಡ್ ಸಾತಿ ಸುಂದರೇಶ್ ಅವರು ಸಮ್ಮೇಳನದಲ್ಲಿ ಇವ ಇವಾಗ ಆ ಬಾವುಟವನ್ನ, ಆ ನೇಮ್ ಬೋರ್ಡನ್ನ ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡುತ್ತಾರೆ.
ಇನ್ಕಲಾಬ್ ಜಿಂದಾಬಾದ್! ಸಿಪಿಐ ಜಿಂದಾಬಾದ್! ದುಡಿಯುವ ವರ್ಗ ದುಡಿಯುವ ವರ್ಗದ ಕನಸುಗಳನ್ನು ನನಸಾಕೋ ಕಾರ್ಮಿಕ ಪಕ್ಷ. ಅಮರ ವೀರರಿಗೆ ಲಾಲ್ ಸಲಾಂ, ಹುತಾತ್ಮರಿಗೆ ಲಾಲ್ ಸಲಾಂ, ಅಮರ ವೀರರಿಗೆ ಲಾಲ್ ಸಲಾಂ, ಹುತಾತ್ಮ ಬಂಧುಗಳಿಗೆ ಲಾಲ್ ಸಲಾಂ, ರಕ್ತಸಾಕ್ಷಿಗಳಿಗೆ ಲಾಲ್ ಸಲಾಂ.
கர்நாடக மாநிலத்திலிருந்து இந்த மாநாட்டை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றிய மாநில செயலாளர் தோழர் சாந்தி சுந்தரேஷ் கன்னடத்திலே மிக தெளிவாக பிரச்சனைகளை பேசினார். இந்த மாநாடு பங்கார்பேட் தாலுகா பெமல் நகர்ல இன்னைக்கு நடக்குது. இந்த பகுதி மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு இந்த பெமல் நகர் முழுக்க முழுக்க பிஎம்எல் தொழிற்சாலையிலே வேலை செய்தவர்கள், தங்க சுரங்க பகுதியிலிருந்து அவர்களுடைய வாரிசுகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி. கர்நாடக மாநிலத்தினுடைய தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி.
இந்த மாநாடு பல்வேறு தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்க வயல்லையும் சரி, பிஎம் பிஜிஎம்எல் இருந்துச்சு, இன்னைக்கு பிஎம்எல் இருக்குது. ஆனா புதிய வேலை வாய்ப்பு இன்னைக்கு இல்லை. வேலை செய்யற கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு கோலார் மாவட்டத்தில் சில்க் மில்க் கோல்டுன்னு சொன்ன இந்த கோலார் ஜில்லா ಇವತ್ತು ನಿರುದ್ಯೋಗಿ ನಿರುದ್ಯೋಗಿಗಳನ್ನ ತುಂಬಿದೆ. வேலையில்லா நிலைமை இன்னைக்கு இருக்குது. நரசாபுரால ஆயிரக்கணக்கான இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு கோலார் மாவட்டத்தில் வேலைக்கு செல்கிறார்கள். இன்னைக்கு இந்த மாநாடு பதினோரு மாதங்கள் வேலை செஞ்சு பதினோரு மாதம் ஆன பிறகு அவர்களை கான்ட்ராக்ட் முறையில இன்னைக்கு மீண்டும் வெளியேற்றக்கூடிய நிலைமை வருது. இன்னைக்கு கோலார் ஜில்லாவில ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக இன்னைக்கு வேலை செய்கிறார்கள். அவங்க பிஇ படித்தவர்களாக இருக்கலாம், டிப்ளமோ படித்தவர்களாக இருக்கலாம், ஐடிஐ படித்தவர்களாக இருக்கலாம். ஆனா பெமல்ல இன்னைக்கு நார்த் இந்தியாவில இருந்து இன்னைக்கு பெமல்ல அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. எக்ஸ் எம்ப்ளாயிஸ் சில்ட்ரன்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக வேலை செய்கிறார்கள். நரசாபுரா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இன்னைக்கு கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக இன்னைக்கு வேலை செய்கிறார்கள். அவங்களுடைய சம்பளம் பதினேழாயிரம் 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 பதினெட்டாயிரம். ஆனா இன்னைக்கு இந்த பிஎம்எல் பகுதியில ஆயிரம் ஏக்கர் இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப்காக மாநில அரசு இன்னைக்கு எடுத்திருக்கிறது. பல்வேறு கம்பெனிகள் இந்த பிஎம்எல் ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் இன்னைக்கு தொழிற்சாலைகள் நடத்தப்படும் என்று சொல்லுகிறார்கள். நைஸ் ரோட் இன்னைக்கு பெமல் பகுதியில் இன்னைக்கு வந்திருக்கிறது. நான்கு வழி சாலை, போர் பேஸ் ரோடு இன்னைக்கு பெமல் பகுதியில, ஆலமரம் பகுதியில இன்னைக்கு உருவாக்கப்படுகிறது. பல்வேறு கம்பெனிகள் இன்னைக்கு பெமல் நகர் பகுதியில இன்னைக்கு உருவாக்கப்படுகிறது. ஆனால் இந்த பெமல் தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்காகவோ பிஜிஎம்எல் தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்காகவோ இன்னைக்கு கோலார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த பெமல் பகுதியில் உருவாக்கப்படுகிற அந்த தொழிற்சாலைகளிலே வேலை கொடுக்கப்பட வேண்டும், நிரந்தர வேலை வாய்ப்பை உருவாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஏஐஒய்எஃப் நேஷனல் செக்ரட்டரி உட்கார்ந்து இருக்கிறார். பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்த போது ஹரீஷ் பாலா டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ எம்பி சந்தோஷ் லெட்டரை கொண்டு வந்து ஆதரவு தெரிவித்தார். ராஜ்நாத் சிங் கிட்ட டிஃபென்ஸ் மூலியமா இன்னைக்கு பெமல் பிரச்சனை தீர்க்கப்படும் சொன்னாங்க. ஒரு வருஷம் ஆக போது இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படல. சென்ட்ரல் மினிஸ்டர் குமாரசாமி வந்து போனார். இந்த கோலார் மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு கூட இந்த பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். அதனால இந்த மாநாடு முழுக்க முழுக்க பிஎம்எல் தொழிற்சாலையை நம்பி, இங்கு புதியதாக உருவாக்கப்படுகின்ற தொழிற்சாலைகளை நம்பி, நரசாபுராவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை நம்பிதான் இளைஞர்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. மாற்று தொழிற்சாலை இல்லை. ஆயிரக்கணக்கான டெய்லி டிராவலர் இன்னைக்கு பெங்களூருக்கு போயிட்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு தங்கவயல்ல தொழிற்சாலையை உருவாக்கினா அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற பிரதான பிரச்சனைகளை இங்கே விவாதிக்கப்படுகிறது. விவசாயிகளுடைய நிலை, தொழிலாளர்களுடைய நிலை, மாணவர்களுடைய நிலை. ஒரு காலத்தில் கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட் இருந்த இந்த ஊரு இன்னைக்கு வெளி மாவட்டங்களுக்கு போய் படிக்கிற ஒரு நிலை வருது. அதனால எல்லா விதமான ப்ரிஃபரன்ஸையும் கொடுக்கணும். அந்த போராட்டங்களுக்கு முன்னின்றது இந்த செங்கோடி தான். இந்த செங்கோடி தான் தங்கவயலிலும் சரி, கோலார் மாவட்டத்திலும் சரி பல்வேறு மாற்றங்களை உருவாக்கியது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த நிலையை உருவாக்குவோம் என்கின்ற கோஷங்களோடு இந்த மாநாடு துவக்க நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அதை தொடர்ந்து அடுத்து இந்த மாநாட்டிலே பல்வேறு பிரச்சனைகளை விவாதித்து புதிய செயலாளரையும் புதிய தலைமையையும் உருவாக்கும். மத்தியானம் அந்த பிரதிநிதிகள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர்கள் எல்லாருமே பேசும்போது சொன்னாங்க, நூற்றாண்டு கண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொன்னாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கட்சியா உருவானதுதான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன இயக்கங்களா, சின்ன சின்ன கழகங்களா வந்து நம்ம கம்யூனிசத்துல வந்து இருந்தது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான். தோழர்களே, கம்யூனிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா உழைக்கும் மக்களின் விடுதலைக்கான ஒரு கோட்பாடு தான் கம்யூனிசம். இங்க உழைக்கும் மக்கள் அப்படின்னா யாருன்னா முதலாளிகளால ஒடுக்கப்படுற எல்லாருமே உழைக்கும் மக்கள் தான். ஆனா இதுல ரொம்ப பாவப்பட்டவங்க யாரு அப்படின்னா அந்த ஒடுக்கப்பட்டவர்களால ஒடுக்கப்படுற பெண்கள் தான். நீங்க இந்த மாநாட்டு அரங்கத்துல பார்த்தாலே தெரியும், இங்க எத்தனை பிரதிநிதிகள் இருக்காங்க பெண்கள், இங்க இருக்க ஆண்கள்ல எத்தனை பெண்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு. அப்ப இங்க ஏன் பெண்கள் அரசியல்படுத்தப்படணும் அப்படின்னா, இப்போ நம்ம கம்யூனிசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகில இந்திய அகில சர்வதேச அளவுல பாத்தீங்கன்னா கிளாரா தேப்கினா இருக்கட்டும், இல்ல நட்டல்டா குரூஸ்கயாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பண்ண ஒரு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அவங்களோட உயிர் தியாகங்கள் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க எல்லா ரைட்ஸுக்கும் அவங்க தான் காரணம். இப்ப பாத்தீங்கன்னா தோழர்களே, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தால தான் நம்மளோட உரிமைகளும் கடமைகளும் வந்து பாதுகாக்கப்படுது. அப்படி இருக்கப்போ அரசியலமைப்பு சட்டம் வரக்கு முன்னாடியே நம்மளுடைய உரிமைகளுக்காகவும் நம்மளோட நம்மளோட ரைட்ஸுக்காகவும் போராடினவங்க கம்யூனிஸ்டுகள். தோழர்களே, இந்த இந்தியாவில பொறுத்தளவு அரசியல் நிலை எப்படி இருக்கு அப்படின்னா நூறுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்கும். ஆனா கைவிட்டு என்ற அளவுக்கு தான் பெண் தலைமைகள் இருக்காங்க. இதை இதை விட தாண்டி இப்ப என்னன்னா கம்யூனிஸ்டுகள் செஞ்ச ஒரு தியாகத்தை வேற எந்த கட்சியிலுமே யாராலையுமே செய்ய முடியாது. தோழர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரத்துல கம்யூனிஸ்டுகள் வந்து மக்களுக்காக ஒரு போராட்டமுமே பண்றதில்ல, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொன்னாரு. தோழர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து சொல்லுவோம், கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி கையில எடுத்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ ஒரு போராட்டத்தையோ அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வரைக்கும் உயிரை கொடுத்து போராடின ஒரே கட்சி, நூற்றாண்டு கண்ட ஒரே கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. தோழர்களே, தலைமையில இருந்து அடிப்படை உறுப்பினர் வர வரைக்கும் உறுப்பினர் வரைக்கும் ஒரு ஒரு தோழர் மீது கூட ஒரு ஊழல் வழக்கு கூட இல்லை. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சியை பார்த்து அப்படி ஒரு கேள்வி கேட்க கூட அவருக்கு தகுதி இல்லை. அது ரெண்டாவது விஷயம். தோழர்களே, அப்படி ஒரு கட்சி வந்து போராடல, மக்களுக்காக எந்த உரிமையும் பெற்று தரல அப்படின்னா அந்த கட்சியை ஏன் அவங்க தேடணும்? அதுதானே உண்மை. தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, உலகளாவில வந்து மக்களோட அடிப்படை உரிமைகளுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புமே இல்லாம உயிர் தியாகம் செய்யறதுக்கு துணிகிற ஒரே கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அப்பேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு அடிப்படை உறுப்பினரா இருக்கிறத கூட நான் பெருமையா தான் எண்ணிக்கிறேன். தோழர்களே, இப்ப பெண்கள் வந்து அரசியல் படுத்துறத நான் வந்து சொன்னேன். அதுக்கு வந்து நம்ம மா-, மாவட்ட அளவுல இருக்க தோழர்கள் இன்னும் நிறைய இயக்கங்களை அறிவிக்கணும், அதுக்கான வழிகளை வகுக்கணும் அப்படின்னு கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ಕನ್ನಡದಲ್ಲಿ ಮಾತಾಡಲಿಕ್ಕೆ ಚೂರು ಅನುಮತಿ ಕೊಡಬೇಕು ಅಂತ ಕೇಳಿ, ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯ ಹದಿನೇಳನೆಯ ಜಿಲ್ಲಾ ಸಮ್ಮೇಳನದ ಪ್ರತಿನಿಧಿ ಸಮಾವೇಶದ ಉದ್ಘಾಟನಾ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಅಧ್ಯಕ್ಷತೆ ವಹಿಸಿರ್ತಕ್ಕಂಥ ಗೆಳೆಯ ಮತ್ತು ಸಹಪಾಠಿ ಜ್ಯೋತಿ ಬಾಸು ಅವರೇ, ಹಾಗೆಯೇ ಇನ್ನೊಬ್ಬ ಗೆಳೆಯ ಅಖಿಲ ಭಾರತ ಮಟ್ಟದ ಯುವಜನ ಫೆಡರೇಷನ್ನ ರಾಷ್ಟ್ರೀಯ ಕಾರ್ಯದರ್ಶಿಗಳಲ್ಲಿ ಒಬ್ಬರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಹರೀಶ್ ಬಾಲಾ ಅವರೇ, ಮತ್ತು ವಿಶೇಷವಾಗಿ ನಮಗೆ ಪಕ್ಕದ ರಾಜ್ಯದ ಒಬ್ಬ ವಿದ್ಯಾರ್ಥಿ ನಾಯಕರು ಎಲೆನ್ ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ, ಎಲೆನ್ ಅವರೇ ಹಾಗೂ ನಮ್ಮ ಯುವಜನ ಫೆಡರೇಷನ್ನ ನಾಯಕ ನಾಯಕರೇ, ಪಾರ್ಟಿಯ ಕುಮಾರ್ ಅವರೇ ಮತ್ತು ಇಲ್ಲಿ ಆಗಮಿಸಿರ್ತಕ್ಕಂಥ ಎಲ್ಲ ಗೆಳೆಯರೇ, ವಿಶೇಷವಾಗಿ ಈ ಜಿಲ್ಲೆಯ ಆಗು ಹೋಗುಗಳಿಗೆ ಪ್ರಾಮಾಣಿಕವಾಗಿ ಸ್ಪಂದಿಸಿ ಈ ಜಿಲ್ಲೆಯ ಜನರ ಪರವಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಕ್ಕಂಥ ನನ್ನ ಎಲ್ಲ ಪತ್ರಿಕಾ ಗೆಳೆಯರೇ, ಇವತ್ತು ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ಪಾರ್ಟಿ ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ಪಾರ್ಟಿಗೆ ನೂರು ವರ್ಷ ತುಂಬಿದೆ. ಈ ನೂರು ವರ್ಷ ತ್ಯಾಗ, ಬಲಿದಾನ, ಹೋರಾಟಗಳಿಗೆ ಸಾಕ್ಷಿಯಾಗಿದೆ. ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತು, ಈಗಾಗಲೇ ಜ್ಯೋತಿ ಬಸು ಹೇಳ್ತಾ ಇದ್ರು, ಭಾರತ ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ಪಕ್ಷ ಈ ದೇಶದ ಮೊದಲ ರಾಷ್ಟ್ರೀಯ ಪಕ್ಷ. ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ಇಪ್ಪತ್ತೈದನೇ ಇಸ್ವಿನಲ್ಲಿ ಕಾನ್ಪುರದಲ್ಲಿ ಆರಂಭ ಆಗುತ್ತೆ. ಈ.